தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட டிபி சத்திரத்தைச் சேர்ந்தவர்களுக்கு இன்று தனது அலு அலுவலகமான பனையூரில் உள்ள தமிழக வெற்றி கழகத்தின் அலு அலுவலகத்தில் நிவாரணப் பொருட்களை வழங்கியிருந்தார். இந்த நிலையில்தான் அவர் பாதிக்கப்பட்டவர்களை தனது இடத்திற்கு வரவைத்து நிவாரணப் பொருள் கொடுத்தது வந்துட்டு ஒரு பெரும் பேசு பொருளாக ஆகியிருந்த நிலையில்தான் தற்போது ஆஹ் அவர் ஒரு தன் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த புதுவை மற்றும் தமிழகத்தில் உள்ள தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கு ஒரு வேண்டுகோள் என குறிப்பிட்டு அதில் வந்து ஒரு கோரிக்கையும் வைத்திருக்கிறார். குறிப்பாக அதாவது இந்த மழை வெள்ளம் ஆரம்பித்தது முதலே வந்துட்டு நிறைய தொண்டர்களும் நிர்வாகிகளும் வந்துட்டு மக்களுக்கு உதவி செய்து வருகிறீர்கள். இந்த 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 விஷயங்களை மீண்டும் தொடர்ந்து களத்தில் சென்று அனைவரும் பொதுமக்களுக்கு உதவ வேண்டும் என குறிப்பிட்டிருக்கிறார். பல மாவட்டங்களில் வெள்ள நீர் வடியவில்லை, மக்களின் வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது, இன்னமும் இயல்பு வாழ் இயல்பு நிலைக்கு திரும்பவில்லை. இந்த சூழ்நிலையில் மேலும் சில மாவட்டங்களில் கனமழை தொடரும் என வானிலை மையம் தினந்தோறும் எச்சரிக்கை விடுத்து வருகிறது. எனவே நம் கழக தோழர்கள் தங்களின் பாதுகாப்பை முழுமையாக உறுதி செய்து கொண்ட பிறகு பேரிடர் ப பணிகள் மற்றும் உதவிகளை செய்ய வேண்டும். பாதிப்பிற்கு உள்ளான அனைத்து மாவட்டங்களிலும் அனைத்து பகுதிகளிலும் வெள்ள நீர் முழுவதுமாக வடியும் வரை பாதிக்கப்பட்ட மக்களின் துயர் துடைக்க வேண்டும் என ஒரு வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். இதற்கு முன்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கவில்லை என்று தமிழக அரசு மீது ஒரு குற்றச்சாட்டையும் குறிப்பிட்டு அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக தங்க பரி அதாவது நமக்கு பாதுகாப்பாக இருப்பார்கள் என பரிபூ பரிபூர்ணமாக நம்பி வாக்களித்து அதிகாரத்தில் அமர்த்தி வைத்து அழகு பார்த்த மக்களை பாதுகாக்க முறையான திட்டங்களை அரசு தீட்டவில்லை. குறைந்தபட்ச பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கூட செய்யாமல் அவர்களை கையறு நிலையில் பரிதவிக்க விடும் சுயநல ஆட்சியாளர்களை என்னவென்று சொல்ல என குறிப்பிட்டு தமிழக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வியை முன்வைத்திருக்கிறார். அதாவது குறிப்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை ஆளுகின்ற அரசு வந்து எடுக்கவில்லை என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். மேலும் மக்கள் துன்புறும் வேளையில் ஆட்சியாளர்களை குறிவைத்து குறை கூறி மட்டுமே அரசியல் செய்யும் கலாச்சாரத்தை நாம் பின்பற்றப் போவதில்லை என்ற தீர்க்கமான முடிவை எடுத்திருக்கிறோம். ஆயினும் மக்கள் பக்கம் எப்போது நின்றும் அவர்களுக்காக குரல் கொடுத்து நிற்பதே மக்கள் அரசியல் நிலைப்பாடு என்பதால் இதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் எனவும் கூறியிருக்கிறார். தொடர்ந்துதான் இந்த மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மாவட்டங்களில் வந்து தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் வந்து பொதுமக்களுக்கு உதவ வேண்டும் என ஒரு உத்தரவை பிறப்பித்து அந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய்.